Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி யார் சமைக்க போகிறா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கண்டிப்பாக நான் சமைக்கல, பயப்படாதீங்க. இன்றைக்கி யார் சமைக்க போகிறேன்னா கலையரசியம்மா அப்பா ஊர்லேருந்து வந்திருக்கிறனால கலையரசி அம்மாவோட சமையல் தான் ரெண்டு மூணு நாளைக்கு வரும். உங்கள் பையன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் நம்ம வீட்டில் நாலஞ்சு நாளைக்கு இருப்பாங்க. உங்கள் பையன் வீட்டுக்கு ஓடி போயிரும் கலையரசி. அதனால் இன்றைக்கி கலையரசி என்ன சமைக்கணும்னு போய் பார்க்கலாம் வாங்க. அது வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு வச்சுருக்காங்கங்க. அதுக்கு என்ன செஞ்சுருக்காங்கன்னா மிளகா, மல்லி, பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி வச்சுட்டாங்க. நான் அசந்து தூங்கி போட்டு எந்திரிச்சு போய் பார்த்தா வதக்கிட்டாங்க. அதில் வதக்கி வச்சுருக்காங்க. இதை த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்க போகிறாங்க. கலையரசி நான் வந்து வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தாங்க போய் படுத்திருந்தேன். அதுக்குள்ளே கலையரசி வதக்கு வதக்குன்னு வதக்கி வச்சுச்சு. கலையரசி வந்து டக்கு டக்குன்னு சமையல் செஞ்சு டக்கு டக்குன்னு தூக்கி அந்த பக்கம் வச்சுருவாங்க. வள வளா கொலா கொலான்னு எல்லாரும் மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மைய மைய அரைச்சி எடுத்து வந்துடலான்னு கலையரசி அரைச்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அரைச்சி எடுத்துகிட்டு எப்படி தாளிக்கிறாங்க என்ன ஏதுன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வானொலி அடுப்பில் வச்சு செக்கிலாட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி இந்த சோம்பு, பட்டை வகை அதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வச்சு சிக்கன் கிரேவி வச்சாங்க. இந்த காம்பினேஷனில் நீங்கள் ஒரு நாள் கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். காரக்குழம்புக்கு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். பட்டை சோம்பு வகையெல்லாம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்துக்கிட்டாங்க. பட பட படன்னு நல்லா எல்லாம் பொரியட்டும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா மீதி இருந்ததுலாக்க தக்காளி வதக்குனது போக அந்த மீதி தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம் அப்படின்னு சேர்த்துக்கிட்டாங்க. அந்த இருந்த கொஞ்சம் நெஞ்சம் இருந்த வெங்காயம் தக்காளியும் சேர்த்துக்கிட்டாங்க. ஓகேவா? சேர்த்துட்டு நல்லா சிம்ம சிம்மிலே அடுப்பை வச்சுட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கிட்டாங்க. நல்லா வதங்கிருச்சு. கலையரசியம்மா வதக்குறதுல சட்டியே அடுப்பை விட்டு நவுந்துருச்சுன்னா பார்த்துங்களேன், அந்த அளவுக்கு வதக்கி விட்டாங்க. போதும் கலையரசி வதக்குனது அப்படின்னு சொன்னாலும் அவங்க நல்லா வதங்கட்டுண்டி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நல்லா வதங்கட்டு கொடுங்க, பொறுமையாக வதக்குங்க, கேஸு தீர்ற வரைக்கும் வதக்குங்க அப்படின்னு நான் சொல்லிவிட்டாங்க. நல்லா வதக்கி முடிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷு சிக்கனுங்க, மஞ்சள் தூளை போட்டு அப்படி பல பலன்னு சுபா கழுவி கொடுத்தா பாருங்க. அந்த சிக்கனை உள்ளே இறக்கி விட்றாங்க. அந்த சிக்கனில் ஒரு கல்லீரல் இருக்கும்ல, அந்த கல்லீரல் மட்டும்தான் சுபாவுக்கு சிக்கனில் பிடிச்சதே. வெறும் கல்லீரலை வறுத்து கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி பூரா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம் என்ன சேர்த்துக்கலாம்னா எல்லாமே வதக்கி அரைச்சாச்சு. அதனால் மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டு தேவையான உப்பை மட்டும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி கழிச்சு உங்கள் இஷ்டம் தானே அப்படின்னு சொல்லிட்டேன். அதில் உப்பை மட்டும் சேர்த்துக்கிட்டாங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டாங்க. மற்றபடி தான் நம்ம எல்லாமே அதில் ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோமே. அடுப்பை சிம்மிலே வச்சு தட்டை போட்டு மூடி வச்சா அவங்களே அவ்வளோ தண்ணி விட்டுட்டாங்க. அங்கே பாருங்களேன், அப்படியே கொதிச்சதில் அவ்வளோ தண்ணி வெளியில் வந்துச்சு. தக்க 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 அப்படியே தொளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. சிக்கனில் மட்டும் உடனே எடுத்தோடனே தண்ணி ஊற்றக்கூடாதுங்க. நம்ம கொஞ்ச நேரம் பொறுமையாக எல்லாம் சேர்த்துட்டு இருந்தோம்னா அவங்களே தண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் சிக்கனுக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏன்னா சிக்கன் சீக்கிரம் வந்துடும்ல. அதனால இப்போ நம்ம கிரேவியாக வேணும் அப்படிங்கிறனால கலையரசி என்ன பண்ணாங்க, அரைச்சதை தூக்கி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை ஊற்றி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டாங்க. அவங்க நல்லா கொதிச்சு வீடே மணக்குது. அடேப்பா, எல்லாரும் திரும்பி திரும்பி பார்க்குற அளவுக்கு அவ்வளோ வாசனை. பாப்பா ரூம்லேருந்து ஓடி வந்து, என்னம்மா நேற்று மட்டன் இன்னைக்கு என்ன சிக்கன் வாசம் வருது? ஆமாம் பாப்பா, கலையரசி அம்மா வந்திருக்குல்ல, கலக்கு கலக்குன்னு கலக்குதுல அப்படின்ட்டோம். தக தகன்னு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அப்புறம் கலையரசி என்ன பண்ண போகிறாங்க, அவ்வளோதானே ஃபைனல் டச் முடிஞ்சிருச்சா, என்ன அதில் சேர்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தா, அவ்வளோதாண்டி முடிஞ்சிருச்சு, கொத்தமல்லி தலையை தலையில் போட்டு இறக்கு, அப்போ தான் அது ஃபினிஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிடுச்சு. சரி கொத்தமல்லி தலையை போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கொத்தமல்லி தலையை போட்டு முடியாச்சு. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.